நம்ம South Indian Life Style பண்ண போகிறது லெமன் ரைஸ். பார்த்திங்கன்னா நான் ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன் ஒரு டம்ளர் சாப்பாட்டுக்கு. பார்த்திங்கன்னா எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் லெமனை நல்லா புழிஞ்சிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத இந்த தண்ணியில் புழிஞ்சிட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்ச ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நல்லா ப்யூராக இருக்க லெமன் எடுத்திருக்கோம். இதை வந்து தண்ணியோடு ஆட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ தாளிக்கும் போது இதை மட்டும்தான் ஊற்ற போகிறோம். இந்த லெமனை ஊற்ற போகிறதில்ல. சாப்பாடு கலரும் போது தான் இதை போட போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி வந்து அப்படியே ஃபுல்லாக கிடைக்கும். லெமனில் வந்து நம்ம தண்ணியில் வச்சு கொதிக்க வைக்கும்போது விட்டமின் சி இல்லாமல் போயிடும். ஸோ இப்படி லெமன் ரைஸ் செஞ்சு பாருங்கள். அடுத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ரெண்டு, கருவேப்பந்தழை, அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பல் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லெமன் ரைஸ் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பொடி உப்பாக சேர்த்துக்கணும். இது கல் உப்பு சேர்த்திங்கன்னா கரையாது. ஸோ பொடி உப்பு சேர்த்து வணக்கிட்டு கொஞ்சம் பூண்டு. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம தண்ணியில் புழிஞ்சு வச்ச லெமனை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த மஞ்சளோட பச்சை வாசம் போகணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பாட்டை எடுத்து கொட்டி ஆற வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம லெமனை புழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வணக்கி வச்சதை இதில் ஊற்றிக்கலாம்.
ஒரு கைப்பிடி நிலக்கடலை போட்டுக்கலாம். இப்போ நிலக்கடலை பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் கிடைக்கும் குழந்தைகளுக்கு. ஸோ வந்து நம்மளோட லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டான ஹெல்த்தியான லெமன் ரைஸ் ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.